இன்றைக்கு உலகத்தையே ஆட்டிப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை சொல் செயற்கை நுண்ணறிவூட்டம் என்கின்ற ஒரு சொல். அது ஆங்கிலத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி என்று சொல்வார்கள். ரொம்ப சுருக்கமா AI என்று சொல்வார்கள். இப்ப இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண் அறிவூட்டம் எப்படி உலகத்தை ஆட்டிப்படைத்துக் கொண்டிருக்கிறது? அதிலே குறைபாடுகளால் இல்லையா? இருக்கிறது. நிறைய இருக்கிறதா? நிறைய நிறைய இருக்கிறது. கொஞ்சம் குறை இருக்கிறது. எப்போதுமே சைடு எஃபெக்ட் இருக்கும்ல, அது மாதிரி இருக்கிறது. அந்த செயற்கை நுண்ணறிவூட்டத்தை பயன்படுத்தி நாம் எப்படி நம்மை மேம்படுத்திக் கொள்வது, நாம் அதை அறிந்து கொண்டு நாம் நமக்கான பணிகளை எப்படி நாம் செய்து கொள்வது. இப்ப ஒரு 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 சின்ன உதாரணம். எங்க அண்ணன் சாக்ரடீஸ் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாரு. சென்னையில தமிழீழம் பையனுக்கு காமராஜரை பற்றி அவருடைய தொண்டுகளை பற்றி குறிப்பு வேண்டும் என்று சொன்னாரு. கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னேன். அன்று இரவு சளி பிடிச்சிக்கிச்சு, கொடுக்க முடியல. அடுத்த நாள் நினைவுபடுத்தினாரு. உடனடியாக போனேன், ஏஐல அடிச்சேன். பெருந்தலைவர் முன்னாள் முதல்வர் காமராசர் தொண்டு, சமுதாய தொண்டு அப்படின்னு நினைச்சேன். கட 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 கடன்னு விழுந்துச்சு. ஒரு 2 பக்கத்துக்கு வந்துச்சு. அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி அவருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிட்டேன். இப்படி அப்ப கூகுளுக்கும் கூகுள் சர்ச் இன்ஜினுக்கும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன வித்தியாசம், அது எப்படி செயல்படுது, இது எப்படி செயல்படுது, இப்போ உடல்நலம் தொடர்பான விஷயங்களை எப்படி நமக்கு அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுது, இப்படியான பல்வேறு செய்திகளை பேசுவதற்காக நிலவன் இங்கே வருகை இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சென்னையிலே ஒரு ஐடி கம்பெனியிலே ஆண்ட்ராய்டு டெவலப்பராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நாம் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்வுக்கு ஒரு 12 நிகழ்வுகள், மாதம் 2 நிகழ்வுகள் நடக்கும். இது கொஞ்சம் முயற்சி தான். அவர் வாரம் போட சொன்னாரு, வார வாரம் போட சொன்னார். ஐயா என்னால தாங்க முடியாதுங்க ஐயா, எனக்கு உடம்பு தாங்காது, அதனால மாதம் 2 முறை, 2வது சனியும் 4வது சனியும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அப்படி பண்ணுகிற போது ஒரு 12 நிகழ்வுகள், 6 மாதங்கள் 12 நிகழ்வுகளுக்கு புரவலராக யாரை நாம் அணுகுவது என்று நினைத்துக் கொண்டது போது பேராசிரியர் நல்லமுத்து அவர்களை அணுகினோம். அவர்கள் தூயவள தன்னாட்சி கல்லூரியிலே தமிழ் துறையிலே பேராசிரியர் பெருந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அணுகினோம். நான் என்னையா செய்யணும்னு கேட்டாரு. ஒண்ணும் இல்லைங்க, வரக்கூடியவங்களுக்கு ஒரு பயனாடை அணிவிக்கணும், அது கொண்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் தேநீர் கொடுக்கணும் அப்படின்னு. எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க என்று சொல்லி எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தார். இதை நானே செய்ய முடியும், ஜேடியாரும் செய்ய முடியும், ஒன்றும் பெரிய பொருளாதார சரிவு எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இப்படி பலரையும் இணைப்பதன் மூலமாக இந்த செயல்பாடு ஒரு கூட்டு இணைவாக, ஒரு கூட்டு பொறுப்போடு நடக்க வேண்டும். நெடுஞ்செழியனா எல்லாம் செஞ்சிட முடியும்னா அது தனி மனித ஆதிக்கத்தை உருவாக்கும், ஒரு சர்வாதிகாரத்துக்கு இட்டு செல்லும். அங்கே ஜனநாயகத்தன்மை என்பது இருக்காது. எனக்கும் ஜேடிஆருக்கு அதுல உடன்பாடு உண்டு. எதையா இருந்தாலும் ஒரு பரவலாக்குவது, அதிகாரங்களை பரவலாக்குவது, பொறுப்புகளை பரவலாக்கினால்தான் இந்த எப்படி ஒரு நாடு முன்னேறுமோ அதே போல இந்த அமைப்பும் முன்னேறும் என்ற நினைவிலே நாங்கள் சொன்னோம். அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களை நான் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்விற்கு பெரும் திரளாக வருகின்றிருக்கிறார்கள். வழக்கறிஞர் முக்கணி வந்திருக்கிறார்கள், அதே போல காந்திமதி வந்திருக்கிறார்கள், வெள்ளவன் வந்திருக்கிறார், அன்பழகன் வந்திருக்கிறார், மிசா சாக்ரடீஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அது எங்களுடைய மாப்பிள்ளை வந்திருக்கிறார். இப்படி பலரும் வந்திருக்கிறார். நம்முடைய தமிழ் காவிரியினுடைய பெரிய ஆசிரியர், அது கவிஞர் பாட்டாளி. நான் பாட்டாளி கண்டிப்பாக வருகிறேன் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாரு. நான் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன். ஏன்னா பாட்டாளி வந்து திருச்சிக்கு வந்து ஒரு சொத்து, நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய சொத்து. அந்த சொத்து இங்கு வருகை இருந்திருக்கிறது. ஏன்னா இடதுசாரி சிந்தனையாளர்களால தான் இந்த சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவன். அந்த வகையில தான் நான் வந்து ஒரு கூட்டணிவாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த வகையிலே வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுல இவ்வளவு பெரிய வரவேற்புலாம் இருக்கிறது, ரொம்ப வேகமாக நிகழ்வு நடந்து முடிகிறோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்வுக்கு வருகைந்து தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அருமை நண்பர் ஆநிறைச்செல்வன் அவர்களுக்கு புரவலர் அவர்கள் இப்போது பயனாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். இல்ல இல்ல நீயே போடுப்பா. வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் பெரியார் தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களுக்கு இப்போது சால்வை அணிவிக்கப்படுகிறது. பயனடை. சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நிலவனுக்கு இப்போது பயனடை அணிவிக்கப்படுகிறது. நன்றி நன்றி நன்றி.